Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருவாசகத்திலிருந்து 46வது பதிகமாக அமைந்த திருப்படை எழுச்சி பாடல்களை மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. இது பிரபஞ்ச போரை பேசக்கூடியது. மாயத்திற்கும் ஞானத்திற்கும் நடக்கும் போராட்டம் இந்த பிரபஞ்ச போர். ஞானவாள் ஏந்தும்ஐயர் என்று தொடங்குகிறது முதல் பாடல். அடியார்களே, ஞானமாகிய வாளினை ஏந்துகின்ற சிவபெருமானது பிரணவநாதமாகிய பறையினை கொட்டுங்கள். பெருமையான காளையின் மீது ஏறி வருகின்ற தலைவனது மந்திர பொருள் அறிவாகிய வெள்ளிக் கொற்ற குடையினை பிடித்து கொள்ளுங்கள். அவருக்கு உரிய திருநீறு என்னும் கவசத்தினை அணிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்தால் மாய காரியமான சேனை வந்து தாக்காமல் நாம் சிவலோகம் என்னும் ஊரினை பிடித்து கொள்வோம் என்கிறார். நாம் முன்னேறி அருள்வாழ்வு வாழ்வோம் என்று பதிவிடுகிறார் முதல் பாடலில். இரண்டாவது பாடல் தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப்போகீர் என்று அமைகிறது. தொண்டர்களே முன்னணி படையாக செல்லுங்கள். பக்த அன்பர்களே இரு பக்கங்களிலும் சூழ்ந்து செல்லுங்கள். ஒளி மிகுந்த வலிமையான யோகியரே பெரும் படையை செலுத்துங்கள். சரீர திறமுடைய சித்தர்களே பின்னணியாக செல்லுங்கள். இவ்வாறு சென்றால் துன்பமாகிய படைகள் வந்து நலியாத வண்ணம் நாம் தேவர் நாட்டினை ஆள்வோம் என்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
ஞானவாள் ஏந்தும்ஐயர் நாத பறை அறைமின் ஞானவாள் ஏந்தும்ஐயர் நாதப்பறை அறைமின் மானமாயேறும் ஐயர் மதிவெண்குடை கவிமின் மானமாயேறும் ஐயர் மதிவெண்குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. ஏ தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர்கள் சூழப் போகீர். தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர்கள் சூழப் போகீர். உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். தின்திரள் சித்தல்களே கடைக்கூழை செல்மின்கள். தின்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்கள். அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே. அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே. ஏ திருச்சிற்றம்பலம்.